குருசக்தி ஜோதிட சொந்தங்களுக்கு இன்று நாம் காணவிருப்பது மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு 2026 எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். நேற்று வரை நாம் மேசம் மற்றும் ரிஷபராசியை பற்றி போட்டிருக்கோம். இதை பார்க்காத நண்பர்கள் நமது சேனலுக்கு போய் எல்லா வீடியோவும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நாம இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பார்த்தா இந்த வருஷம் பிறந்து 13 நாள் ஆகுது. இன்னைக்கு இந்த அதிபதி புதன் பாருங்க திருமணஸ்தானத்தில் இருக்காரு. இந்த திருமணத்துக்கான அதிபதி பாருங்க லக்னத்தில் இருக்காரு. அப்போ இவங்களுக்கு காதல் கைகூடும், திருமணம் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படுது. இந்த வருடம் ரொம்ப ஜம்முன்னு இருக்க போறாங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. சிக்கல் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு தாயார் ஸ்தானமும் இந்த குருவோட மாமியார் ஸ்தானமும் ஆப்போசிட்னா அவங்க ஒன்றா இணையும் போது தாய்க்கும் மாமியாருக்கும் ஆகாத மாதிரி பிரச்சனைகள் உருவாகுது. இது இவங்களுக்கு மட்டும்தான் உருவாகுதான்னா இல்லை, முக்கால்வாசி கல்யாணம் முடிஞ்ச ஃபேமிலியில் அந்த மாதிரி பிரச்சனை உருவாகுது. இதை சமாளிக்கிற வழி இருக்கு. ஆனால் என்னன்னு பாருங்க, இந்த வீடியோ இந்த சமாளிக்கிற வழி தெரிஞ்ச இந்த வீடியோ எல்லாரையும் போய் சென்றடையணும்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்கள் மூலயமா இந்த வீடியோ அடுத்தடுத்து வெளியே போகிறதுக்கு வாய்ப்பை உருவாக்கி தரீங்க. அவங்க ஃபேமிலியில் பிரச்சனை இல்லாமல் வாழ்றதுக்கு நீங்கள் வழிகாட்டுங்க. கடவுள் அதிலே உங்களுக்கு எப்பயுமே பாதுகாப்பாக உறுதுணையாக இருப்பார். நன்றி. வாங்க விஷயத்துக்குள்ளே போகலாம். இப்போ இதை சமாளிக்க என்ன வழின்னு பார்த்தா, அஞ்சாம் அதிபதியான அம்மனுக்கு போய் நாம் பாலபிஷேகம் செய்வதன் மூலமாக இந்த மாமியாரும் தாயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆப்போசிட்டாக வர்ற பிரச்சனையிலேருந்து நம்ம தற்காத்து இந்த வருடம் ஹாப்பியாக வாழலாம்னு நாங்கள் சொல்லிக்கிறோம். மீண்டும் நாளைக்கு காலையில் நாம் கடகராசியை பற்றி வீடியோ போடுவோம். இதுவரை வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.